இருக்கிற அந்த ஐகானிக் மான்யூமெண்ட் வந்து கூடி சீக்கிரம் அ திறப்பு விழா நான் நடைபெறும்.
குறிப்பிட்ட தேதியில திறக்கப்படும் அந்த ஆகஸ்ட் பதினஞ்சுன்ற
அதான் என்னன்னா, ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ரீசெண்டாக வந்து ராம்ஜி அண்ணன் இப்போ ஐம்ப ஐம்பத்தி மூணு வருடங்களாக பத்திரிக்கையாளராக இருக்கார் மக்கள் குரலில். அண்ணன் திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு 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 அனுப்பியிருக்கேன் வாட்ஸ்அப்பில் பாருங்கன்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எழுபத்தொம்போது பேப்பர் எப்படி வந்து என்ன என் டெஸ்கில் தெரில. அது புரட்டி போடும்போது ஒரு ஒரு ஆர்டிக்கல் இருந்தது. அதே ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு நாற்பத்தாறு வருடங்கள் முன்னாடி நடிகர் சங்க கட்டட திறப்பு விழா நடந்திருக்கு. முன்னாள் முதலமைச்சர் மறைந்த மேதாவி எம்ஜிஆர் ஐயா வந்து திறந்து வைத்து மீண்டும் நான் நடிப்பேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆர்டிகல் வந்து. So we are looking forward. டெஃபினட்டாக கூடிய சீக்கிரம் நல்லா ஒம்பது வருஷம் கா எல்லாரும் வெயிட் பண்ணி விடாமுயற்சியாக உழைச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த கட்டடம் வரும். நீங்கள் எல்லாரும் வந்து வந்து வாழ்த்தணும்.
இந்த கங்குவா திரைப்படத்திற்கு பிறகு பல திரையரங்குகள் வந்து விமர்சனங்கள் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு வைக்கப்பட்டது.
நான்
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தகர்ந்து அந்த ரிவ்யூக்கள் வந்து பல சின்ன படங்கள் ஓடலை அப்படின்ற காரணத்தினால வந்தது.
மேடம் தலையை மட்டும் லைட்டாக நன்றி மேடம்.
இப்போ நாளடைவில் இப்பவும் வந்து பல திரையரங்குகள் வந்து தியேட்டருக்குள்ள வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால இப்போ அப்படின்றதுனால பல சின்ன படங்கள், இப்போ திருமாணிக்கம்ன்ற சமுத்திரக்கனி சார் நடித்த படம் ஒரு நல்ல படம், அதை ரிவ்யூ எடுக்காதனால ரிவ்யூனால ஓடாமலே போயிடுச்சு. ஸோ இப்போ இப்போ வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு.
இல்லை, ரெண்டு வகையாக இருக்குங்க, ரெண்டு வகையாக இருக்குது. நான் சொல்கிற ஸோ நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு திரையரங்கத்தில் யாருமே நிப்ப நிப்பாட்ட முடியாது. அவன் ஒரு மிகப்பெரிய விண்ணப்பம். இதோ தம்பி, என் தம்பி மாதிரி கமலா தேட்டர் உரிமையாளரோட பையன். நான் விண்ணப்பம் வந்து இவரை வச்சே நான் சொல்கிறேன். நான் நிறைய திரையரங்கத்தில் வந்து முதல்ல ஆட்டோ டிரைவர்ஸ், ஆட்டோ உள்ள அனுமதி இல்லை. முன்ன முன்னாடி வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் தான் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்து. இப்போ ஸ்டேஷனில் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி என்ன படம் படம் நல்லா இருக்குன்னு ஆட்டோ டிரைவர்கிட்ட தான் கேட்டு போய் Devi theatre, Anna theatre, Pilot theatre போய் படம் பார்த்துட்டு தான் அடுத்து அவங்க அந்த நேரம் ஒதுக்கிட்டு நேரத்தை பார்க்குறாங்க. இப்போ அந்த கல்ச்சர் இல்லை. அந்த வகையில் நிறைய விதத்தில் வந்து
நான் சாரி இன்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரிக்வஸ்ட் வச்சதுலேருந்து ஆட்டோ டிரைவர்ஸ் இப்போ கமலால் அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ thank you.
ஸோ எவ்ரி ஷோ ஆட்டோ நிறையா வருது. முக்கியமாக நைட் ஷோலாம் பத்து ஆட்டோ வருது நம்ம தேட்டருக்கு. அது நீங்கள் வச்ச ரிக்வஸ்ட்லேருந்து நம்ம அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
நிறைய விஷயம் நல்ல விஷயம், தேங்க்யூம்மா. நல்ல விஷயம். அதான் இப்போ ரிவ்யூவர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் கேட்குறது என்னென்னா, நீங்கள் உள்ளே வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள். அது தவ நீங்கள் எல்லாரோட ரிவ்யூ கேட்கலாம், அது தவிர்க்கவே முடியாது. அது உங்களோட வேலை. நாங்கள் எப்படி நடிக்கிறோமோ நீங்கள் என்னோட எங்களோட நடிப்பு, எங்களோட அம அம அமைப்பு எப்படி இருக்குன்றது நீங்கள் விமர்சிக்கிறது த தவறே கிடையாது.
மைக் ஆஃப் பண்ணு.
அது ஒரு ப்ரீதிங் பீரியட் தான் கேட்குறோம், அவ்வளோதான்.
மைக் மைக்.
நீங்கள் வேணவே வேணாம்னு நான் சொல்லலை. ஒரு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் வந்து எல்லா திரைப்படம், பெரிய இப்போ படமாக இருக்கட்டும் சின்ன படமாக இருக்கட்டும், அது கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் இருந்தால் நீங்கள் அதுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ பண்ணால் நல்லாயிருக்கும். அதுதான் கேட்டேன். நீங்கள் கேட் வெளியில தான் இருக்கணும், உள்ளே வரக்கூடாது அப்படின்னலாம் கட்டளை போடல. ஒரு விண்ணப்பம். நீங்களும் நாங்களும் ஒரே குடும்பம் தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வே வெவ்வேறு பிரிவில் இருக்கும், அவ்வளோதான்.
நான் இப்போ பெரிய பட்ஜெட் படங்களோட சிறிய பட்ஜெட் படங்கள் நல்லாவே ஓடுது, நல்ல விமர்சனங்களை பெறுது அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளோ நல்ல விஷயங்க அது, எவ்வளோ ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
எப்போவுமே ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருந்தது. பெரிய திரைப்படங்களுக்கு தான் வந்து வரவேற்பு இருக்குது சின்ன திரைப்படங்கள். இன்னைக்கு பாருங்கள், நான் சின்ன திரைப்படம் பெரிய திரைப்படம் நான் பார்க்குறது கிடையாது. அந்த பாகுபாடெல்லாம் நான் பார்க்குறது எல்லா திரைப்படமும் ஜனங்க மத்தியில் வர வரவேற்பு வச்சு தான் அது சின்ன படமாக பெரிய படமானு அங்கீகாரம் பெற்றுக்கொள்ளும். அந்த வெள்ளிக்கிழமை அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை வரைக்கும் எல்லா படமும் பெரிய பெரிய படம் தான். அந்த வகையில் வந்து இப்போ படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த க கமலா தேட்டர் வரும்போது ஒரு ஒரு பயங்கர பாசிட்டிவிட்டி வருது. எனக்கு ரோ ரோஹிணி தேட்டரில் தான் நான் நான் வாழ்ந்து வளர்ந்து சினிமா கற்றுக்கிட்டேன். அந்த டிக்கெட் வாங்கி ஷோ பார்த்து ரசித்து அந்த நான் மைண்ட் செட்டில் தான் நான் வந்து கதை கேட்கும்போது, சார் இந்த இடத்துல கண்டிப்பாக விசில் அடிப்பாங்கன்னு அப்படின்னு நான் வெளிப்படையாக சொல்கிறேன் இயக்குநர்களுக்கு. அதே மாதிரி தேவி தியேட்டரில், அதே மாதிரி சத்தியம், அந்த மாதிரி நிறைய திரையரங்குல கமலா தியேட்டர் அந்த மாதிரி தான் வந்து வா நாங்கள்லாம் இப்போ படிச்சிருக்கோம். ஸ்கூல் காலேஜில் புக்கில் தான் நாங்கள் படிச்சிருக்கோம். ஆனால் தியேட்டருக்கு வரும்போது தான் நாங்கள் சினிமா படிக்கிறோம். ஸோ அந்த it it is it is a very good thing. ஆரோக்கியமான விஷயம் நீங்கள் சொன்ன விஷயம். All the very best for future. ஆனால் நீங்கள் ரிலீஸ் தேதி குறி குறித்து வைக்கும்போது நீங்கள் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கிளாரிட்டி வச்சுக்கோங்க. எந்த திரையரங்கத்தில் வருது, எத்தனை காட்சிகள் வருது அப்படின்ற ஒரு விஷயம், எத்தனை திரைப்படங்களோட சேர்ந்து நீங்கள் வரீங்க, இன்னும் எத்தனை நாட்கள் ஓட போகுது. ஏன்னா அடுத்த வாரம் மறுபடியும் எட்டு படங்கள் வரும்போது உங்களுக்கு தெரியாமலே இப்போ சில நேரத்தில் எடுத்துருவாங்க ஆறே நாட்களில். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கிளாரிட்டியாக இருந்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கும்.
தயாரிப்பாளர் சங்கம் இப்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஒரு தரப்புல உள்ளவங்க. பிரஸ் மீட்டே வச்சாங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லைங்க. இப்போ சி மோசமாக இருக்குது அப்படின்றது விமர்ச விமர்சனம் தான் நான் சொல்லுவேன். பட் என்னோட விண்ணப்பம் என்னென்னா, அந்த ரெகுலேஷன் கமிட்டி நீங்கள் திரும்ப கொண்டு வந்து எல்லோருக்கும் ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்கன்னா,
பொதுக்குழு நடத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கம்ப்ளைண்ட்.
அது நான் சொ அது ஒரு சங்கம். இப்போ என்ன என்னோட சங்கம் பற்றி கேட்டிங்கன்னா நடிகர் சங்கம் நான் சொல்லுவேன். தயாரிப்பாளர் சங்கம் அவங்க வெவ்வேறு காரணங்கள் இருக்கும், நான் விமர்சிக்க கூடாது.
கொஞ்சம் தள்ளுறாங்க, புரியுதா?
அதுக்கு நல்லபடியாக ஒரு ஒரு வழிகாட்டாக இருந்தால் நல்லா இருக்கும் வர போகிற ப படங்களுக்கும் தயாரிப்பாளர்கள்.
பள்ளிகள்ல
விஷால் தேர்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான ஒரு கதைக்களம் கொண்ட படமா இருக்கும்? இப்போ எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம் புதிய களமா விஷால் படம்?
ரவியரசோட ஃபர்ஸ்ட் டைம் நான் சேர்ந்து பண்ணுறேன். சூப்பர் குட் ஆர்பி சௌத்ரி சாரோட தொண்ணூற்றி ஒம்போதாவது திரைப்படம் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட பேனரில் பண்ணுறேன். இது எனக்கு எனக்கு வந்து இன்ஃபேக்ட் இப்போது வந்து ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நம்ம வந்து கதை தேர்வு செய்யணும். ஸோ மார்க் ஆண்டனி, மதகஜ ராஜா பிறகு இப்போ வரும்போது ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு களம் இருந்தால் தான், ஜானர் இருந்தால் தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் ரவியரசு திரைப்படம் விஷால் தேர்ட்டி ஃபைவ் வந்து கூடிய சீக்கிரம் டைட்டில் அறிவிப்போம். டெஃபினட்டாக ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானரில் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த பா வடி பா வடிவத்துல கிளாஸ், பா வடிவத்துல கிளாஸ், அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
தெரியல.
பள்ளிகள்ல.
ஆ அதுவா தெரியல. நான் அது இன்னொரு நாள் பேசிடலாம்.